போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
ஓட் பண்ணுவீங்க?
நான் டிவிகே தான். டிவிகே.
இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி இந்த ஏடிஎம்கே தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த வாட்டி டிவி.
அம்பேத்கர் நகர்ல இருந்து அண்ணன் நாகராஜ்.
ஏடிஎம்கே டிஎம்கே மாற்று கண்டிப்பான முறையில் டிவிகே தானே கண்டிப்பான முறையில் வரும். தளபதி வந்தால் ஓரளவு நல்லது பண்ணுவார் கண்டிப்பாக மக்களுக்கு.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பாடலை நினைவு கூர்ந்து அங்கிருந்த
சுனாமி சுரேஷ், சுனாமி சுரேஷ் நம்ம வைக்கிற ரொம்ப பெருமை, ரொம்ப செம்ம பெருமை. எத்தனையோ ஒரு லட்சம் மக்கள் இங்கே கண்டிப்பாக வருவாங்க. அது இந்த இந்த என்ன சொல்கிறது, இந்த கூட்டணி கட்சி போட்டு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க அப்புறம் மிரண்டுவாங்க பார்த்துட்டு. நாங்கள் தான் உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் தான். எங்களை மிஞ்சி பேச சீமான்றது கூத்தாடி தான். அவர் நாலு படம் நடிச்சவர் தான், சரிங்களா. எங்கள் அண்ணனை பற்றி பேச அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்லி மல்லாக்கப்பட்டு எச்சிட்டு போகிறது தான் அவங்க.
நினைக்கிறீங்கண்ணே? எப்படி மதுரையில் எந்த அளவு ஆதரவு இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆதரவு இருக்கும் மேடம், கண்டிப்பாக ஆதரவு இருக்கும். இந்த வட்டம் மதுரை நல்லா அழகிற மாதிரி இந்த மாநாடு நல்லா சிறப்பாக இருக்கும்.
நீங்கள் எந்த ஏரியாலேருந்து வரீங்கண்ணே?
நான் இங்கே திருப்பரங்குன்றம் கைத்தறி நகர்.
ஆ, மாநாடு அந்த திடல் பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க.
பார்க்கறதுக்காண்டி பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கேன்.
இந்த வாட்டி யாருக்குண்ணே ஓட் பண்ணுவீங்க?
நான் டிவிகே தான். டிவிகே.
இதுக்கு முன்னாடி யாருக்குண்ணே ஓட் பண்ணிட்டு இருந்தீங்க? எந்த அளவுக்கு மாற்றம் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் இதுக்கு முன்னாடி இந்த ஏடிஎம்கே தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த வாட்டி டிவிகே தான் போட போகிறேன்.
சரி, ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறீங்க.
மாற்றம் மாற்றம் ஏற்படணும் தான் நான் போட போகிறேன்.
ஓகே, நன்றி. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எப்படி யாருக்கு ஓட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
எங்கள் அம்மா அப்பா வந்து ஏடிஎம்கே தான். அவங்க ஆரம்பத்துலேருந்து அதை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து டிவிகே தான் போட போகிறோம்.
ரொம்ப நன்றி.
என் பேர் அர்ஜுன்.
ஓகே.
உறவுகளே, இப்போ கல்மேடு அம்பேத்கர் நகர்ல இருந்து அண்ணன் நாகராஜன்றவங்களை இப்போ நம்ம சந்தித்தோம். அவர்கிட்ட வருகின்ற இருபத்தாறு எலெக்ஷனில் உங்களோட வாக்கு யாருக்கு, நீங்கள் இதுக்கு முன்னால் யாருக்கு வாக்களிச்சிங்க அப்படின்ற கேள்விகளோட எங்கள் பயணத்தை தொடர்ந்தோம். ஆனால் வணக்கம் நாகராஜனா,
நான் கண்டிப்பான முறையில் இந்த வட்டம் வந்து கண்டிப்பாக கண்டிப்பான முறையில் இந்த வட்டம் இந்த ஏடிஎம்கே டிஎம்கே மாற்று கண்டிப்பான முறையில் டிவிகே தானே கண்டிப்பான முறையில் வரும். மக்களோட ஆதரவு வந்து இந்த ரெண்டு கட்சிக்கு மாற்று. இப்போ இப்போ நாங்களாம் வந்து இப்போ டிவிகே கட்சியில் இரண்டு கட்சிக்கு மாற்றி மாற்றி ஓட்டு ஓட்டு போட்டு போட்டு இவ்வளோ நாள் முடி ஏமாந்தா இருக்கும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் டிவிகே வந்து தளபதி விஜய் அவர்களோட முடிஞ்ச அளவு கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்னே.
ஓகேண்ணே. இப்போ மாநாட்டு வேலைகள்லாம் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குண்ணே?
மாநாட்டு வேலை மும்முரமாக நடந்துட்டு இருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க பூரா. கண்டிப்பான முறையில் கிட்டத்தட்ட இருபது லட்சத்தில் இருபது லட்சம் பேர்லேருந்து இருபத்தஞ்சு லட்சம் முடியும் கண்டிப்பான முறை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இணையாக கண்டிப்பான முறை இந்த மாநாடு அமையும்ட்டு எல்லாமே நம்பிட்டு இருக்காங்க.
உண்மையாண்ணா?
கண்டிப்பாக நான் இல்லை, நம்ம ஏற்கனவே வந்து இரு இரண்டு கட்சிக்கு மா மாற்றா கேப்டன் விஜயகாந்த் அவரை வந்து தவற விட்டுட்டோம். கண்டிப்பான முறையில் இந்த தடவை தள தளபதியை தவற விட்டுட்டோம்னா அடுத்து தமிழ்நாட்டுக்கு விடிவே இல்லைன்னு நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம். கண்டிப்பான முறையில் தளபதி வந்தால் ஓரளவு நல்லது பண்ணுவார் கண்டிப்பாக மக்களுக்கு. இந்த ஒரு தடவை நம்பி தளபதிக்கு எல்லாரும் வாக்களிக்கணும்னு கல்மேடு அம்பேத்கர் நகர் சக்கிமங்கலம் கிளை சார்பாக கேட்டுக்கிறேன்.
நன்றி அண்ணா, நன்றி. துறையிலிருந்து தளபதி தளபதின்னு சொல்கிறத விட டிவிகே கட்சி தலைவரும் இருபத்தாறு முதலமைச்சரும் மக்கள் மனதில் ஏற்றி வைத்த இதய தெய்வமாக நின்றுக்கிட்டு இருக்க ஒரு மாபெரும் தலைவராக, மாபெரும் தலை சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் இழ விழ வேண்டும் அப்படின்னு சொன்ன கதையா புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பாடலை நினைவு கூர்ந்து அங்கிருந்த தொண்டர்கள்ட்ட சின்னதாக ஒரு கேள்வி தான் ஆரம்பித்தோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் கீரைத்துறையிலிருந்து தலைவரோட மாநாட்டு தேடல் எப்படி இருக்குது, வேலைகள் எப்படி போய்கிட்டு இருக்கு, இந்த வேலைகளில் ஏதும் குறை இருக்கா, வரு வர்ற மக்கள், அதாவது
என் பேர் சுனாமி சுரேஷ், சுனாமி சுரேஷ். நம்ம வைக்கிற துறை. இவங்க பூரா என் நண்பர்கள், இவங்க பூரா என் அண்ணன், இவங்க பூரா என்ன பூராமே நாங்கள் பூரா பகுதியில் பகுதி தான் நாங்கள் பகுதி. இவர் வார்டு செயலாளர் பகுதி, இவர் அண்ணன் வார்டு செயலாளர் எல்லாமே இருக்கோம்.
மதுரைன்னு சொன்னாலே அண்ணன் தான் வெயிட்டு. மதுரையில் மதுரைக்கு வந்தால் எங்கள் அண்ணன் தளபதி தான் வெயிட்டு. அண்ணனை மிஞ்சி எதுவுமே இல்லை. உண்மையிலே எங்கள் அண்ணன் இந்த வட்டம் மதுரை ரெண்டாம் மாநாடு போட்டு எங்களுக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப செம்ம பெருமை. எத்தனையோ ஒரு லட்சம் மக்கள் இங்கே கண்டிப்பாக வருவாங்க. அது இந்த இந்த என்ன சொல்கிறது, இந்த கூட்டணி கட்சி போட்டு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க அப்புறம் மிரண்டுவாங்க பார்த்துட்டு. நாங்கள் தான் உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் தான். எங்களை மிஞ்சி எதுவுமே பேச முடியாது, வைக்க முடியாது. இந்த மாநாடு வெறித்தனமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நாங்கள் எதிர்பார்க்கல, அவங்க தான் எங்களை எதிர்க்கவங்க எதிர்பார்ப்பாங்க, எங்களை எதிர்க்கிறவங்க எதிர்பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
ஆனா இப்ப இப்ப இவ்வளவு நாளா
அந்த சீமானோ இந்த ஸ்டாலினோ எடப்பாடி இவர் யாரும் பார்க்கல, ஓகேவா? நான் சொல்கிற விவரத்தை இந்த கூத்தாடி கூத்தாடின்னு சொல்கிறாங்க. சீமான்றது கூத்தாடி தான், அவர் நாலு படம் நடிச்சவர் தான், சரிங்களா? எங்கள் அண்ணனை பற்றி பேச அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்லி மல்லாக்கப்படுத்தி வச்சுட்டு போகிறது தான் அவங்க, சரியா? ஓகேவா?
மக்கள் விரும்பும் வேட்பாளர்
மக்களுக்கு மக்கள் விரும்பும் வேட்பாளர் ஒரே முதல் வேட்பாளர் தளபதி விஜய் தான்.
முதல்வர் முதல்வர்
அவர் மிஞ்சி யாரும் கிடையாது. நீங்கள் என்ன தான் கூத்தாடியாக இருந்தாலும் யாருங்க கூத்தாடி?
மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய்.
கூத்தாடி விஜய் விஜய் ஏ ஆமாம், என் தளபதி
என் தலையை மட்டும்தான்.
இல்ல இன்னைக்கு கூத்தாடின்னு சொல்லி சீமான் இன்னைக்கு இன்னைக்கு கூத்தாடின்னு சொல்லி
மிஞ்சி சீமான்ற பேசாத கூத்தாடி.
ஆ
தளபதிய சீமான்னு சொல்றாரு.
ஆ ஆமா
நேத்தே விமர்சிச்சிருந்தாரு, தப்பு சொல்ல வரல.
மக்கள் விரும்பும் வேட்பாளர்.
ஆ அது ஆ
அவர் யாரு? மாயாண்டி குடும்பத்தை படத்தை நடிச்சதானே?
ஆமா
அவர் யாரு? நடிகர் தானே? ஏன் இவரை சொல்றாரு? எங்க அண்ணன் சொல்றாரு? அவரும் கட்சி ஆரம்பிச்சிருக்காருல.
வேறண்ணே, நாங்கள் வார வாரம் பால் முட்டை கொடுக்குறோம்னே.
ஓகே. ஆனா இப்ப
கரெக்டாக ஒன்றரை வருஷம் பால் முட்டை கொடுத்தோம். எங்கள் அண்ணன் அரசு வரக்கு முன்னாடி நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த கட்சிக்கார எந்த கட்சியும் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் கொடுத்து கொடுத்தோம். எங்கள் சொந்த உள்ள நாங்கள் கொடுத்துருக்கோம்.
எங்க தொகுதியில வந்து கேட்டீங்கன்னா,
எங்கள் சொந்த செலவுல நாங்கள் கொடுத்துருக்கோம். எந்த கட்சிக்கார வந்து கொடுத்துக்கானா எவனும் கொடுக்க மாட்டேன்.
எங்க தொகுதியில வந்து கேட்டீங்கன்னா தெரியும்.
நாங்கள் சின்ன பிள்ளைக்கு வார வாரம் பால் முட்டை கொடுத்துருக்கோம், எவனும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நாங்கள் பண்ணி எங்கள் எங்கள் மக்கள் வந்து தளபதி அண்ணன் உசுர்னு உசுராக தான் இருக்காங்க.
அதை விடுங்க.
அது முக்கியம்.
அந்த பால் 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 முட்டைக்கு காலை உணவு, அவங்களுடைய பேரண்ட்ஸு காலை உணவு வீட்டில் வந்து நின்றாங்க.
பால் முட்டைக்கு ரொம்ப எவ்வளவோ ம் உணவு
இது எவ்வளோ விஷயம், எனக்கு வயிற்றுச்சலா இருக்கு.
நே, அதாவது பால்வாடிக்கு பால் அந்த பால்வாடிக்கு என்ன செய்யணுங்க?
காலை உணவு பால் முட்டை குடிச்சிருங்க. காலை உணவு நீங்க போய் பால் முட்டை குடிச்சு வந்துருங்க. தளபதி விஜய் எங்க அண்ணன், எங்க அண்ணன் தளபதி விஜய்ல
நே, பால்வாடிக்கு மா இந்த மாசமா இருக்குங்க, மாசமானவங்க பெண்கள்
பாருங்க, இப்போ இங்க செயல்பட்டு செயல்படுத்தி கொண்டுட்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்ல அவங்க மூலமா நம்ம கேட்க தெரிஞ்சோம்.
இன்னைக்கு வந்து
வருகின்ற இருபத்தாறு எலெக்ஷன்ல அவங்க சொல்ற ஒரே வார்த்தை, எங்க தளபதியை நாங்க
கண்டிப்பா
உங்க வீட்டு பிள்ளை, எங்க வீட்டு பிள்ளை, எங்க
எங்க தளபதியை யா- யாரும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, என்ன பண்றது? நான் அப்புறம் எங்க அண்ணே அப்படின்னு
எங்க வீட்டு பிள்ளை, எங்க வீட்டு பிள்ளை,
இல்லைண்ணே, இன்னைக்கு நான் ஒன்றரை வருஷம்
வர்றதுக்கு பல சந்தர்ப்பம் இருக்கு.
ஆ
எங்க அண்ணன் தலைவா
ஆமா, வேற யாரும் வர முடியாது, வேற யாரும் வர முடியாது.
எங்க ஆமா எங்க வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டு பிள்ளை. ஆமா
ஐயா உங்க பேருங்கய்யா?
என் பேர் வந்து ராஜேந்திர பிரசாத்.
ஐயா எந்த ஊருங்கய்யா?
நான் வந்து நான் வந்து சிங்கப்பூர்ல இருக்கிறேன்.
சிங்கப்பூர் ஆளு.
ஆமா, நான் இருந்தது வந்து எம்ஜிஆர் கட்சியில இருந்தேன்.
ஐயா இவ்வளவு நாள் எந்த கட்சியில இருந்தீங்க ஐயா? எம்ஜிஆர் கட்சியில இருந்தீங்க.
ஆமா,
இப்போ வந்து அஹ், நீங்க அஹ், என்ன சூப்பருங்கய்யா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறேன். இப்ப வேற யாரும் வர முடியாது, இவர் மட்டும்தான் வருவார், அதுல சந்தேகமே கிடையாது.
வர முடியாது. ஆ சூப்பர்.
ஏன்னா எழுதி வச்சுக்கோங்க.
ஆ ஐயா உங்க பேருங்கய்யா?
ஆமா, என் பேர் ராஜேந்திர பிரசாத்.
ஆ, சிங்கப்பூர் ராஜேந்திர பிரசாத் ஐயா, மதுரை.
ஆமா,
அவர் பாருங்க எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியா, அதான் அஹ், நம்ம அந்த கட்சியோட இருக்கிற இப்போ இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப வயது முதிர்ந்த ஒரு எல்லாம் சொல்லுவீங்கல்ல, அஹ், சின்ன பசங்க தான் இந்த கட்சியில இருக்காங்க, பெரியவங்களாம் யார் இருக்காங்க அப்படின்னு.
மக்களுக்கு ஆமா தமிழக வெற்றி ஆமா உண்மைதான் ஐயா. உங்க கால
அங்க பாருங்க ஒரு எடுத்துக்காட்டு, அவர் தான் சாட்சி. வர்ற இருபத்தாறு ஆட்சி, அதுதான் தளபதி முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்பு.
எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டி வர முடியாது.
அவர் தாங்க முதலமைச்சர், யாருமே முதல்வர் கிடையாதுங்க.
இல்லண்ணே, எங்களுக்கு வழிகாட்டி
சத்தியமா நான் சொல்றேங்க. ஏன் சாமி பாண்டிசாமி சத்தியமா சொல்றேன். மதுரை எங்க அண்ணன் மதுரை வேட்பாளர் எங்க அண்ணன் விஜய் தாங்க மதுரை வேட்பாளர்.
எங்களுக்கு வழிகாட்டி. மதுரைக்கு
எங்க அண்ணன் விஜய் தாங்க.
நம்ம வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
மதுரைக்கு ஐயா
எங்க அண்ணன்
எங்க நிக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க?
ஐயா ஒரு நிமிஷம்.
மதுரை நிக்கணும் வேட்பாளர். மதுரை தாங்க எங்க அண்ணன்
எங்களுடைய வழிகாட்டி
இல்லை, எங்க
மதுரை வேட்பாளர். எங்க அண்ணன்.
என்னுடைய
நின்னாலும் வருவார், எங்க
எங்க வீட்டு பிள்ளை, உங்க வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டு
ஐயா ஐயா ஐயா
நின்னாலும் வருவார்.
பிள்ளைங்க.
ஒரு நிமிஷம். எங்களை வருவாரு. எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி, முதல் வழிகாட்டி என்னுடைய நண்பன் விஜய் அன்பன்.
ஆமா, இருநூத்தி முப்பத்தாறு தொகுதி எந்த தொகுதி நின்னாலும் அவர் வருவார். அது சந்தேகமே கிடையாது.
எங்களுடைய வழிகாட்டி எங்க அண்ணன் விஜய் அன்பன் கல்லானை.
எங்க அண்ணன் கல்லான கல்லான வழியை நல்லபடியா நடப்போம். எங்க அண்ணன் விஜய் கல்லான எங்க நல்லபடியா நடத்துறாரு.
அவர் வழிநடத்தி எல்லாமே நடப்போம்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா, நன்றிண்ணா. எல்லாரும் ஒன்றிணைந்து தளபதியை முதலமைச்சரா பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை முன்னெடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நான் இன்னும் சொல்றேன்,
லட்சியத்தை வாழ்க்கையில வச்சுக்கோங்க. எவர் என்ன பேசினாலும் அவர் பேச்சு அதுவா இருக்கட்டும், என் பேச்சு தளபதிக்கானதா இருக்கும்.
விஜய்க்கு மட்டும்தான், விஜய்னாலே வெற்றி தான். இல்லைன்னா என்ன?
நான் யாருக்கு நாங்க நாங்க யாருக்கும் நாங்க வந்து இப்ப சொல்றேன், நாங்க யாருக்கு எதிரி ஆள்
அந்த பயணத்துல நான் போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத முன்னெடுங்க. வெற்றி, வெற்றி, வெற்றி.
அதாவது என் பேர் பூமிநாதன், மதுரை.
அண்ணா, உங்க பேர் என்ன? பூமிநாதன். சொல்லுங்க அண்ணா. மதுரை.
மதுரை தான்.
மதுரை கீரைத்துறை கீரைத்துறை.
அ- அதாவது ஒரு வயதானவர், முதியோர், இவ்வளவு தூரம் நம்ம பேசுனதை பார்த்துக்கிட்டு இப்படி வந்து பேசுறது வந்து ஒரு பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம்.
எவ்வளவு பெரிய விஷயம். ஆமா, நாங்க இருக்கோம், அதுதான் பெருசு.
அது யாருமே பண்ண முடியாது, யாருமே பண்ண முடியாது. இவ்வளோ இப்போ இங்கே வந்து ஒரு ஐம்பது பேர், ஒரு அறுபது பேர் நிற்கிறோம், யாருமே வரல, முன் வரவே இல்லை.
ஆமா ஆமா ம் ஆமா, அவர் மேல இருக்க பற்றுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் இவர் வந்தார். அது காரணம் வ- அல்ல, வழித்தடம் வந்து கரெக்டான வழித்தடம், புரியுங்களா? இவர் சொன்னாப்ல எம்ஜிஆர் வழித்தடம். அந்த வழித்தடம் வந்து இந்த நம்ம ரயில்வே பாலம் போகிற மாதிரி தான், ரெண்டு வழி பாதை, ஒரு தடம் இல்லைன்னா ஒரு தடம் இருக்காது. அந்த வழித்தடம் வந்து கரெக்டாக இருக்கணும்.
ஆனா சின்னதா ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
ஆனா சீர்கெட்டத்தனமா இன்னைக்கு வலைத்தளங்கள்ல கூத்தாடி அப்படின்னு ஒரு பேச்ச சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இருக்கலாம்.
அவங்களுக்கு நீங்க அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க அப்படின்றத நான்
இல்ல
நான் சொல்றேன் நான் சொல்றேன்
கேட்கணும்.
இல்ல இல்ல இதுக்கு நான் போய் நான் போய் நான் போய் சொல்லணும்.
ஆ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சுனாமி, அது ஒரு நிமிஷம். அதாவது
அரசியல் ஆசான் தான். அப்படி ஒரு பிள்ளையை பெத்தவருக்கு தான் மகனுக்கு தன்னோட நிலைப்பாடை எடுத்து சொல்ல தெரியாதா அப்படின்னு கேட்டிருக்கோம். அவங்க அப்பா உண்மையிலே அரசியல் ஆசான் தானே?
இதுக்கு பதில் நான் நான் கரெக்டாக சொல்றேன்.
அதாவது நான் சொல்றேன், அதாவது அண்ணன் தளபதி அரசியலுங்கிறது என்ன தெரியுமா, தன்னோட ஒரு இதுதானே, ஒரு இது இதுதானே. ஐயா இங்க வாங்க, ஐயா வாங்க, சரிங்களா? இதுதான் அண்ணே, ஒரு உச்ச நடிகர் இவ்வளோ இவ்வளோ காசு பண்ண ஏற்கனவே காசு வரணும், நாங்கள் வர மாட்டோம்னு சொல்லி போக முடியாது. அவரு போகலாமண்ணே, போ ஏன் வரணும்? ஏன் தமிழ்நாடு மக்களை காப்பாற்றணும் வந்திருக்காரு. அவர் வந்து எம்ஜிஆர் மாதிரியோ சிவாஜி மாதிரியோ இந்த மாதிரி போகலனே. அவர் என்னை வாழ வைத்த என்னை வாழ வைத்த தமிழ மக்களுக்கு நான் செஞ்சு ஆகணும். ஒரு உச்ச நடிகர் ஐம்பது காசு செலவு பண்ணி வரேன். அவர் அவரை போய் அவர் பேசலாமா? அவர் பேசுறதுக்கு யாருக்குமே எனக்கு கிடையாது. தளபதி, ஆமாம் தகுதி கிடையாது. தளபதிங்கிறது வேற லெவல்.
அதே மதுரையில இவரை தூக்கி விடுறோம்.
சூப்பருங்க.
ஆ, மதுரையில என்ன எம்ஜிஆரை தூக்கி விட்டோம்.
ஆமாம், உண்மை உண்மை உண்மை.
ஆமா, இதா இன்னைக்கு இவரை நம்ம தூக்கி விடுறோம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஆமா, எல்லாம் ஆ ஆமா,
ஏ அக்கா, நான் எங்களை நம்பி இல்லை, எல்லாத்தையும் நம்பி தாங்க வரோம். நம்ம வீட்டு பிள்ளைக்கா, எங்க அண்ணன் விஜயன் கல்யாண வேலையில நாங்கள் சிறப்பாக பண்ணுவோங்க. உண்மையிலே கண்டிப்பாக நடக்குங்க. அண்ணன் தான் மதுரை வேட்பாளர். எங்க தளபதி விஜய், எங்க தளபதி.
எல்லாமே அவர் செய்வார். மக்கள் மேல மக்களுக்கு நம்பிக்கை ஆகி போயிடுச்சு. அவர் செய்வாருங்கிறதுக்காக எல்லாருமே நம்ம அவரை ஆதரிக்கிறோம், ஓட்டு போடுறோம். கம்ப்ளீட்டா அவரை வர வைக்கிறோம் இந்த ஒரு பீரியட்ல.
இனி வரும் காலங்கள்ல
ஆமா ஆமா, இல்ல இந்த பீரியட்ல வர வச்சாலே தெரிஞ்சுக்கலாம். அதனால ஒரு தடவை ஒரு சான்ஸ் கொடுங்க.
அண்ணே, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாடை பார்த்தா பூரா பேன் பூராமே மிரண்டுறாங்க. ஐயோ போச்சுடா, ஐயோ போச்சுடா மிரண்டுறாங்க.
ரெண்டு திருட்டு பேரும் கொடுங்க, ரெண்டு திருட்டு பேரும் கொடுக்க வேணாம்.
கண்டிப்பா என்ன
ஆமா, இல்ல இல்ல நான் உள்ளே தான் சொல்றேன் நான்.
சும்மா பேசுற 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 என்ன பேசுற
ஏன்னா மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே திருடிக்கிட்டே இருக்காங்க. என்ன ஒரே ஒரு தடவை மட்டும் மட்டும் சான்ஸ் கொடுங்க, என்ன செய்வான்னு பாருங்க. ஆ, ஏன்னா உங்க உங்க காலை பிடிக்காத குறைய நான் கேட்குறேன். இந்த ஒரு தடவை சான்ஸ் கொடுங்க. ஆமா, மக்கள் இருந்து.
மக்கள் எல்லாமே மக்கள் தானப்பா, எல்லாரும் மக்கள் தான். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், உண்மையிலே இல்லை இல்லை நீ சொன்ன மாதிரி யார் யாரோ சினிமாலேருந்து வந்தாங்க வச்சாங்கன்னு சொல்கிறாங்க, கூத்தாடின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே கூத்தாடியாக வந்து போனாங்க. ஆனால் உண்மையிலே மதுரை வேட்பாளர் எங்கள் அண்ணன் தளபதி விஜயன் வரணும். எங்கள் வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டு பிள்ளை கண்டிப்பாக வருவார், ஜெயிப்பார், கண்டிப்பாக ஜெயிக்கணும். ரொம்ப நன்றி, வணக்கம்.